அரிய வகை பக்கவாதத்தால் உடலின் 3 உறுப்புகள் செயலிழந்து உயிருக்கு தீங்கான நிலையில் இருந்த 29 வயது இளைஞரை சென்னை வடபழனியில் அமைந்துள்ள சிம்ஸ் மருத்துவ குழுவினர் காப்பாற்றி சாதனை புரிந்துள்ளனர். மூளையில் ஏற்பட்ட இரத்த உறைவால் 29 வயது இளைஞர் ஒருவருக்கு மீண்டும் மீண்டும் பக்கவாதம் ஏற்பட்டுள்ளது. அந்த இளைஞருக்கு சென்னை வடபழனியில் அமைந்துள்ள சிம்ஸ் மருத்துவமனையில் வெற்றிகரமாக மருத்துவம் அளிக்கப்பட்டுள்ளது. சிம்ஸ் மருத்துவமனையின் நரம்பியல் துறை இயக்குநர் மற்றும் முதுநிலை வல்லுநர் டாக்டர் பிரபாஸ் பிரபாகரன், மூத்த நரம்பியல் வல்லுநர் டாக்டர் விவேக் மற்றும் சிம்ஸ் மருத்துவமனையின் இடையீட்டு நரம்பியல் பிரிவின் முதுநிலை மருத்துவரான ரிதேஷ் ஆர் நாயர், டாக்டர் செல்வின் ஆகியோர் அந்த அரிய வகை பக்கவாத மருத்துவத்தை வெற்றிகரமாக செய்து சாதனை படைத்துள்ளனர்.
லேருந்து போய் சின்னதாக இருந்திருக்கலாம். அது அப்படியே அது அந்த மருந்துலேயே சரியாக இருந்தது. அதனால தான் அவருக்கு மூளையில் சர்ஜரி தேவைப்படலை. காலுக்கு இம்மிடியட்டாக தேவைப்பட்டது. ஹார்ட்டில் உள்ளது ப்ராக்ரெசிவாக அந்த ரிஸ்க் இருக்குது. எப்போ வேணாலும் அந்த கிளாட் கொஞ்சம் டிஸ்லாஜ் ஆகி வரலாம். அவருக்கு லக்லி நத்திங் ஹேப்பன். இப்போ வீக்கம்ங்கிறது எல்லாருக்குமே வரும். யார் ஸ்ட்ரோக் வந்துச்சுன்னா, இப்போ ஒரு கையில் ஒரு அடிப்படுது, ஒரு வாரத்துக்கு அப்புறம் கை எப்படி இருக்கும்? வீக்கமாக இருக்கும். நார்மலாக பாடி ரிப்பேர் பண்ணுற ஒரு ப்ராசஸ் தான் அது. ஆனால் யாருக்கு இப்போதைக்கு எங்களை இப்போது with the experience neurologist or neurosurgeon or the team nurses கூட ட்ரெயின்டு தான். அவங்களுக்கு தெரியும் என்னென்ன அறிகுறிகள் பார்த்தா உள்ள எடிமா அதிகமாகிறது அறிகுறிகள் பார்க்க முடியும். நார்மலாக ஸ்ட்ரோக் வந்து 9 நாள் வரைக்கும் எடிமா அதிகமாகலாம். காமனாக தேர்ட் ஆர் ஃபோர்த் டே பார்க்குறோம் காமனாக. அதில் யங் ஏஜில் நம்ம இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இவருக்கு இம்மிடியட்டாக வந்தது. ஏன்னா யங் ஏஜில் வரும்போது அந்த வீக்கம் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். சார் சொன்ன மாதிரி மெடிசின்ஸ் தான். மெடிசின்ஸில் கை கடங்காமல் இருக்கும்போது தான் நம்ம சர்ஜிக்கல் பண்ணுவோம். அது ஒரு இயர் எனக்கு ஞாபகம் இல்லை, ஹேம்லெட் ஸ்டடி. அந்த ஸ்டடி வர வரைக்கும் டிஸ்கஷன்ஸ் இருந்தது, பண்ணலாமா பண்ண வேணாம். அந்த ஸ்டடியில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, 100 பேர் இந்த எடிமாவோட வந்தாங்கன்னா 48% 48 பேரோட உயிரை கரெக்ட் டைமில் சர்ஜரி பண்ணால் காப்பாற்ற முடியும் அப்படின்னு கிளியராக அந்த ஸ்டடி சொல்லி அதுலேருந்து தான் இந்த சர்ஜரிங்கிறது நம்ம சில டைம் ஓகே இது நம் கிளியர் கைட்லைன்ஸ் இருக்குது, எது பண்ணால் மருந்தில் நிற்கும், மருந்தில் நிற்காத பட்சத்தில் இம்மீடியட்டாக ஆக்சுவலாக neurosurgeon will be called on the day one when a patient stroke comes, we will inform the neurosurgeons that okay இந்த மாதிரி பேஷண்ட் இருக்காங்க, they will also assess so that we know எப்போ ப்ரெஷர் அதிகமோ இம்மீடியட்டாக we will involve. இப்போ இவங்க விஷயத்தில் வந்த உடனே எமர்ஜென்சிலேருந்து டைரெக்டாக சர்ஜரி தான் எடுத்திருக்கோம். ஆமாம்.
மேபி அவர் வீட்டிலேருந்து காலையிலேருந்தே மயக்கமாக இருந்ததுனால அப்போ இருந்த டைம்லேயும் வீக்கம் இருந்திருந்திருக்கலாம். அதனால எங்ககிட்ட வரும்போதே அவர் அவ்வளோ மோசமாக வந்தார்.
What's your advice to the younger generation?
என்ன?
What's your advice to the younger generation to make lifestyle changes?
okay. So risk factors காமனாக இப்போது இவங்க விஷயத்தில் நம்ம ஃபஸ்ட்டு ஸ்ட்ரோக் ப்ரிவென்ட் பண்ணியிருக்கவே முடியாது. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இது உள்ள ரத்த குழாயில் ஏற்பட்டது, செகண்ட் ஸ்ட்ரோக் ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம் மருந்து போட்டிருந்தேன்னா, அதாவது ஃபேமிலி இருக்குன்னா வரணும்னு அவசியம் இல்லை, பட் அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா எஃபர்ட்ஸ் போடணும். இன்னொன்று தூக்கத்தோட இம்பார்ட்டன்ஸ் நம்ம நிறைய மிஸ் பண்ணுறோம்.
தூக்கம் இல்லாதவங்களுக்கு நிறைய ஸ்ட்ரோக் நாங்கள் பார்க்குறோம். எஸ்பெஷலாக கொரட்டை அங்கே கொஞ்சம் உடல் பருமன் இருக்கவங்க அவங்களுக்கெல்லாம் ஸ்ட்ரோக் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நாங்கள் பார்க்குறோம். இன்னொன்று ஸ்டடீஸ் இன்னும் போயிட்டுருக்கு. But early studies have shown that air pollution is also one of the risk factors அப்படின்னு இன்னும் அது போயிட்டுருக்கு ஸ்டடீஸ் எல்லாம். பட் அது ஒரு அவேர்னஸாக நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். This is not an advertisement, this is for awareness creation. Okay, awareness that one, young people, as I told, young people can have strokes. It's not only for an old age. Number two, one person can have multiple reasons. Three, on time arrival will have good results. இன்னொன்று, on time arrival not only for medical reasons, surgical reasons also you should come on time so that we will be able to do better. இன்னொன்று, இது முக்கியமான விஷயம், ஸ்ட்ரோக்குங்கிறது அதுக்கு பின்னாடி உள்ள காரணத்தை கண்டுபிடிக்கணும். ஸ்ட்ரோக்குங்கிறது ஒரு எண்ட் பாயிண்ட் கிடையாது. ஸ்ட்ரோக்குங்கிறது நடுவில் இருக்குது, ஸ்டார்டிங் கிடையாது, எண்டு கிடையாது. அதுக்கான காரணம் கண்டுபிடிச்சாதான் நம்ம முன்னாடி மேற்கொண்டு வராமல் தடுக்க முடியும். இன்னொன்று முக்கியமானது ஸ்ட்ரோக் ரிக்கரன்ஸ். இது நார்மலாக யாரும் அவ்வளோ பற்றி பேசுறதில்ல. ஒரு தடவை ஸ்ட்ரோக் ஏற்பட்டதுன்னா திருப்பி வர்றதுக்கான வாய்ப்புங்கிறது 2 பேரில் ஒரு ஆளுக்கு வர மேக்ஸிமம் தான் சொல்கிறேன், வரணும்னு சொல்லலை, 7% மினிமல். இன்னொன்று, ரத்த குழாயை நம்ம டெஸ்ட் பண்ணணும். ஒரு தடவை ஸ்ட்ரோக் வரும்போது நான் ஹார்ட்டுக்கு சொன்ன மாதிரி முன்னாடியெல்லாம் ஹார்ட்டுக்கு ஆன்ஜியோ பண்ணுற மாதிரி இப்போல்லாம் நம்ம பிரெயினுக்கும் ஆன்ஜியோ பண்ணுறோம். அதை பற்றி நம்ம ஒரு 10, 15, 20 இயர்ஸ் முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ வர யங் ஸ்ட்ரோக்கோட இன்சிடென்ட்ஸ் ரொம்ப அதிகமாகுது. முக்கியமான ரீசனில் ஒன்று நம்மளுடைய லைஃப் ஸ்டைலில் வந்த சேஞ்சு, டயட்டில் வந்த சேஞ்சு. லைஃப் ஸ்டைலில் முக்கியமானது ஸ்லீப். ஸ்லீப் நம்ம பண்ணிக்கிறோம். இன்னொன்று அப்ஸ்ட்ரக்ஷன், பிளாக் இருந்துச்சுனாலும் அந்த மாதிரி ஏற்படலாம். அதுக்கான ட்ரீட்மெண்ட் கரெக்டாக நம்ம ஸ்னோரிங், நம்ம ஒரு சாதாரணமாக குரட்டை அப்படின்னா நல்ல தூக்கம்னு எடுத்துக்கிறோம். எல்லா குரட்டையும் ப்ராப்ளம் கிடையாது. சில டைம் சில குரட்டைகள் ப்ராப்ளமேட்டிக் தான், அது நம்ம கரெக்டாக பார்த்துக்கணும். ஸோ ஸ்லீப்பு நாங்கள் இப்போல்லாம் ஸ்ட்ரோக்கில் அது ஒரு இதை தான் பண்ணிக்கிறோம். ஸ்லீப்பே நம்ம எவாலுவேட் பண்ணணும்.
ஸோ முதல் முதலாக எங்கள் டீம் அவரை பார்க்க போகிறது அவருக்கு வயது வந்து 26. ஸோ அப்போது எமர்ஜென்சியில் வந்தப்போ அவர் மயக்க நிலையில் தான் வந்தார். கூட இருந்தவங்க வந்து அவர் காலையிலேருந்து மயக்க நிலையில் இருந்ததாகவும் பல முறை வாமிட் பண்ணதாகவும் கூறினாங்க. ஸோ எக்ஸாமின் பண்ணி எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்கிறப்போ எங்களுக்கு அவருக்கு வந்து சிறுமூளையில் ஸ்ட்ரோக், அதாவது செரிபெல்லர் இன்ஃபார்க்ட் இருக்கிறதாக தெரிஞ்சுது. அது கூட அவருக்கு வந்து ஹைட்ரோகெஃபலஸ், அதாவது அந்த ஸ்ட்ரோக்கோட தாக்குதல்னால இன்ஃபார்க்ட்னால பிரெயினில் வீக்கம் வர ஆரம்பித்து உயிருக்கு ஆபத்தான கட்டத்தில் இருந்தார். ஸோ உடனடியாக எங்கள் neuro surgery team, doctor Vijay sir and doctor Suresh Babu sir team வந்து அவருக்கு எமர்ஜென்சி சர்ஜரி, அதாவது அவசர நிலை அறுவை சிகிச்சை பண்ணி உயிரை காப்பாற்றினாங்க. ஸோ அதுக்கு பேர் வந்து போஸ்டீரியர் ஃபோஸா டீகம்ப்ரெஷன். அதுக்கு பிறகு இந்த சர்ஜரி முடிந்த பிறகு அவர் கொஞ்ச நாள் ஐசியூவில் இருந்தார், வென்டிலேட்டரில் இருந்தார். படிப்படியாக வென்டிலேட்டர்லேருந்து குறைச்சி வார்டுக்கு வந்தாங்க.
இந்த சின்ன வயதில் 26 வயதுலேயே ஏன் அவருக்கு ஸ்ட்ரோக் வந்தது, அதுக்கு காரணம் நாங்கள் கண்டுபிடிக்கிறப்போ அவருக்கு இந்த ஆன்டி ஃபாஸ்போலிபிட் ஆன்டிபாடி சிண்ட்ரோம், அதாவது ஒரு ஆட்டோ இம்யூன் கண்டிஷன், நம்ம நோய் எதிர்ப்பு தன்மையை நம்மளுக்கு எதிராக வேலை பண்ணுற ஒரு நோய் இருக்கதாக தெரிஞ்சுது. ஸோ அதுக்காக ட்ரீட்மெண்ட் ஆரம்பித்தோம். ட்ரீட்மெண்ட் வந்து பிளட் தின்னர்ஸ், திருப்பி ரத்த குழாயில் அடைப்பு உண்டாகாமல் இருக்கிறதுக்கு மெடிசின்ஸ் ஆரம்பித்தோம். ஸோ படிப்படியாக மெடிசின்ஸ் எடுத்துட்டு ஒரு 3-4 மாதத்தில் அவர் அவர் வேலை பார்க்குற நிலைக்கு வந்துட்டார். டே டு டே ஆக்டிவிட்டீஸ் செயல்பாடெல்லாம் பண்ண ஆரம்பித்தார், வேலைக்கு போக ஆரம்பித்தார். இதுக்கப்புறம் அவர் ரெகுலர் ஃபாலோ அப்பில் இருந்தார். செகண்ட் டைம் அவர் அட்மிஷன் வரப்போ அவருக்கு என்ன சிம்டம்ஸ் இருந்துச்சுன்னா, அவருக்கு வந்து கொஞ்ச நேரத்துக்கு 10 நிமிடத்துக்கு ரைட் கை செயல்பாடு வரல, பேச்சு குளறல் இருந்துச்சு. அது 2 முறை 10 நிமிடத்துக்கு இருந்துச்சு. அதோட ரைட் காலில், வலது காலில் வலியும் இருந்தது. ஸோ அவரை எக்ஸாமின் பண்ணி பார்க்குறப்போ அவருக்கு பேச்சு பாதிப்பு இருந்தது, ஸ்பீச் டிஃபிகல்ட்டி இருந்தது, ரைட் கை அசைவு செயல்பாடு கொஞ்சம் கம்மியாக இருந்தது. எக்ஸாமின் பண்ணி ஸ்கேன் பண்ணுறப்போ அவருக்கு 3 உடல் உறுப்புகளில் இரத்த குழாய் அடைப்பு பாதிப்பு இருந்ததாக தெரிஞ்சுட்டோம். அதாவது இடது பக்கம் மூளைக்கு போகிற இரத்த குழாயில் அடைப்பு உண்டாகி கொஞ்சம் பாதிப்பு ஏற்பட்டிருந்தது. இன்னொன்று வந்து வலது காலுக்கு போகிற இரத்த குழாயில் அடைப்பு இருந்தது. அண்ட் ஹார்ட்டில் ஒரு சேம்பர், லெஃப்ட் ஏட்ரியம்னு சொல்லுவோம், அதுலேயும் கிளாட் இருந்தது. ஸோ இந்த ஹார்ட்டில் கிளாட் இருந்ததுனால அவருக்கு வந்து காலில், வலது கால்லையும் இடது பக்கம் மூளையிலையும் பாதிப்பு ஏற்பட்டது. ஸோ எங்கள் vascular surgery team doctor Sairam வந்து பேஷண்ட் எக்ஸாமின் பண்ணார். பார்த்துட்டு காலோட ரத்த குழாயை அடைப்பு நம்ம எடுக்கலைன்னா கால் நம்ம சேவ் பண்ண முடியாது, கால் காப்பாற்ற முடியாதுங்கிற அறிகுறிக்கு வந்தோம். அதுக்கு பிறகு ஒரு அவசர அறுவை சிகிச்சை, காலுக்கு எமர்ஜென்சி த்ராம்பெக்டமி, அதாவது ஆன்ஜியோ மூலமாகவே அந்த ரத்த குழாய் அடைப்பை கிளாட்டை எடுக்கிற ப்ரொசீஜர் பண்ணாங்க. அது பண்ணிவிட்டு ஏன் இந்த அவருக்கு மெடிசின்ஸ் எடுத்தும் ஏன் இது வந்ததுன்னு நம்ம கேட்குறப்போ தான் தெரிஞ்சது. 2லேருந்து 3 நாள் மெடிசன் எடுக்க அவர் தவறிட்டார். அதுக்கு பிறகு தான் இந்த சிம்டம்ஸ்லாம் அவருக்கு வந்தது. ஸோ இந்த சர்ஜரி பண்ணின அப்புறம் அவருக்கு படிப்படியாக ஃபிசியோதெரப்பி அண்ட் மெடிக்கேஷன்ஸ் திருப்பி ரீஸ்டார்ட் பண்ணினோம். ரீஸ்டார்ட் பண்ணி படிப்படியாக அவர் இம்ப்ரூவ் ஆக ஆரம்பித்தார். ஒரு 3-4, ஒரு 2லேருந்து 3 மாதத்தில் சுயமாக நடக்க ஆரம்பித்தார். சுயமாக நடக்கிறதுனா வித் சப்போர்ட் கொஞ்சம் கொஞ்சமாக நடக்க ஆரம்பித்தார். பேச்சும் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆச்சு. ஸோ ஏன் இந்த கேஸ் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும், ஏன் டிஸ்கஸ் பண்ணுறோம், இந்த ஆன்டி ஃபாஸ்போலிபிட் ஆன்டிபாடி சிண்ட்ரோமுங்கிறது ஒரு ரேர் கண்டிஷன். ஒரு லட்சத்தில் 5லேருந்து 6 பேருக்கு இதை தாக்கும். அதுலேயும் கேட்டஸ்ட்ராஃபிக், அதாவது 2லேருந்து 3 உடல் உறுப்பு ரத்த குழாய்களில் உடல் உறுப்புகளில் அடைப்பு ஏற்படுறது ரொம்ப ரேர். அதாவது இந்த ஆன்டிஃபாஸ்போலிபிட் ஆன்டிபாடி சிண்ட்ரோம் பேஷண்ட்ஸ்லேயே 1% தான் இது தாக்கும். ஸோ அவர் வந்து ஹாஸ்பிட்டலில் டைம்லி வந்ததுனால, நேரத்துக்கு வந்ததுனால அவருக்கு எங்களால் ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடிஞ்சுது. காலும் டேமேஜ் ஆகாமல் காப்பாற்ற முடிஞ்சுது.